ராஜேந்திர சோழர் அரசிலே ஒரு மிகப் பெரிய சவாலான செய்தி வந்தது. தெற்காசியாவில் உள்ள ஒரு சிறிய தீவு அரசன் சோழர்களின் கடல்சார் வணிகப் பாதையை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வணிகர்களை துன்புறுத்தினான். இது சோழர்களின் பெரும் அழிவாக இருந்தது. இந்த ஆபத்தைக் களைவது ஒரே ஒருவரால் தான் முடியும். அவன் வீரச்சிகாமணி அருண்மொழிதான் என்று அரசர் அறிவித்தார். அருண்மொழி தனது சிறந்த கடற்படை வீரர்களுடன் ஒரு பெரிய படகில் புறப்பட்டார். கடலில் பயணித்தபோது எதிரிகள் பல்வேறு வழிகளில் தாக்கினர். கடல் கொள்ளையர்கள், மாயவதிகள், திடீர் புயல்கள். ஆனால் அருண்மொழி வீரத்துடன் அனைத்தையும் சமாளித்தான். முடிவாக எதிரி தீவினை அடைந்தான். அங்கு பாக்திர மன்னன் தனது படையோடு காத்திருந்தான். நீங்கள் எங்களை வெல்ல முடியாது, கடல் நம் வசம் என்று அவன் சிரித்தான். கடலையும் வெல்லும் சக்தி எங்களிடம் இருக்கிறது என்று வீரச்சிகாமணி அருண்மொழி பதிலளித்தான். அருண்மொழி நேரடியாக தாக்காமல் தனது படகுகளை இரவு நேரத்தில் இரண்டும் மூன்றுமாக தீவின் வெவ்வேறு இடங்களில் இறக்கினார். எதிரிகள் அவர்களை ஒரே இடத்தில் எதிர்பார்த்ததால் சோழ வீரர்கள் பல பக்கங்களிலிருந்து தாக்கி விரைவாக போர்க்களத்தில் வெற்றி பெற்றனர். பாக்திர மன்னன் சரணடைந்தான். நீங்கள் எங்கள் ராஜ்யத்தை அழிக்காதீர்கள் என்று வேண்டினான். அருண்மொழி சிரித்தபடி கூறினான். நாங்கள் அழிக்க வரவில்லை. சோழர்கள் வணிகத்தையும் நாகரிகத்தையும் கொண்டு வருபவர்கள். இனி நீ எங்களது நட்புப் பங்காக இருப்பாய். வெற்றிகரமாக திரும்பிய அருண்மொழியை ராஜேந்திர சோழன், நீ இனி கடல் வென்ற சோழன் என்று அழைக்கப்படுவாய் என்று பாராட்டினார். இந்த வெற்றி சோழர்களின் கடல்சார் ஆட்சியை மேலும் வலுப்படுத்தியது.